Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு சாம்பாரும் வாழைக்காய் புட்டும் செய்ய போகிறோம். இது செய்யறதுக்காக பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு கழுவிட்டு நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் சாம்பார் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நரைச்சி போட்டுக்கலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் நம்ம என்ன காய் வச்சுருக்கோமோ அந்த காயை வந்து இப்போவே சேர்த்துக்கலாம். நம்ம துவரம்பருப்பு சாம்பார் செய்யும்போது த பருப்பை தனியாக வேக வச்சு காயை தனியாக வேக வைப்போம்ல, அந்த மாதிரி செய்யாமல் இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் குக்கரில் போட்டால் குழஞ்சி போகும், அதனால தான் நான் பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எந்த காயாக இருந்தாலும் இப்போவே நம்ம போட்டுக்கலாம். இப்போ அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வாழைக்காய் புட்டு செய்யறதுக்கு இன்னொரு அடுப்பில் நான் வாழைக்காயை வேக வச்சுருக்கேன். ஆவியில் வேக வைக்கலாம் இட்லி பாத்திரத்தில் வச்சு. இன்றைக்கி நான் வந்து தண்ணியில் போட்டு தான் வேக வைக்கிறேன். அது வெந்துட்டுருக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், சீரகம், பூண்டு, வரமிளகா போட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து சாம்பாரை தாளிச்சிக்கலாம். சாம்பாருக்கு நம்ம வச்ச பருப்பு காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம வந்து சாம்பார் தாளிக்கிறதுக்காக ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துருக்குறேன். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்கல. கருவேப்பிலை போடணும், ஆனால் இல்லை. இப்போ வந்து கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்தாச்சு. கருவேப்பிலைக்கு பதிலாக கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வைக்கிறேன். இப்போது இந்த ஓரளவுக்கு இந்த தக்காளி வதங்கட்டும். கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த காய் வேக வச்சேன் பாருங்கள், அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன். அதை நான் சொல்லலை, ஆனால் அதில் நான் ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அதுலேயும் சேர்த்துருக்கேன் காயில் உப்பு பிடிக்கிறதுக்காக. இப்போ இந்த தக்காளி கூடயும் கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம சாம்பார் தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டால் நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக தனி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். அதே சமயம் அந்த சாம்பார் தூளில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, அதனால் சாம்பார் தூளையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாரு, ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துட்டு புளியை வந்து வேக வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நான் இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போது இந்த இந்த கிரேவி மாதிரி இருக்கிறத வந்து நம்ம சாம்பாருக்குள்ளே சேர்த்துடலாம். டக்கு டக்கு நமக்கு ஆயிரும் சமையல். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சாம்பார் வேகுது, ஒரு பக்கம் தாளிக்கிறோம், ஒரு பக்கம் வாழைக்காய் வேகுது. நமக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் நம்ம முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதே சமயம் காயும் குழஞ்சி போகாமல் நமக்கு அப்படியே முழுசு முழுசாக தான் இருக்குது. நல்லா வெந்து காயும் வெந்திருக்குது, பருப்பும் வெந்திருக்குது. இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற கிரேவியை ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள். இப்போது இந்த காயோடு சேர்ந்து இந்த புளி தக்காளி எல்லாம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கேஸை சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம அந்த தாளிச்ச வடச்சட்டியை கொஞ்சம் கழுவிட்டு அந்த தண்ணி இது கூட சேர்த்தாச்சு. ஏன்னா கொஞ்ச நேரம் கழித்து ரொம்ப கட்டியாயிரும். அதனால் ஓரளவு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பரான சாம்பார் தயாராகிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பருப்பு காய் எல்லாம் ஒரே மாதிரி வெந்து சூப்பராக கிடைக்கும். கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், சுவையான சாம்பார் திருநெல்வேலி ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இதே சாம்பாரை வந்து நம்ம டிஃபனுக்கு செய்கிறோம் அப்படின்னா நம்ம புளி சேர்க்க வேண்டாம், புளி சேர்க்காம செஞ்சுக்கலாம். இது நம்ம சாப்பாட்டுக்குங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் புளி சேர்த்தேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் புளி, ஜாஸ்தி வந்து பாசிப்பருப்பு சாம்பாருக்கு தேவை இருக்காது. அப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது காய் வெந்துச்சான்னு பார்த்துக்கலாம். நம்ம கத்தியில் விட்டு பார்த்தோம் அப்படின்னா உள்ள வரைக்கும் நமக்கு ஸ்மூத்தாக இறங்குச்சு அப்படின்னா நமக்கு வாழைக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறமா அது தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து ம மசிச்சு எடுத்துக்கலாம். கையில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் புட்டு மாதிரி இருக்கும். இப்போ அப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வடச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எப்போதும் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நிறைய சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சம் அதே சமயம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து ரொம்ப போட்டு நம்ம மற்ற பொரியலுக்கெலாம் வதக்குற மாதிரி ரொம்ப வதக்க வேண்டாம். கொஞ்சம் நரைச்சி நரைச்சின்னு இருக்க மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இதுலேயும் கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இருந்தால் இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கினா போதும் நமக்கு. இது கூட உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு நம்ம கட் பிசைஞ்சு வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாம். வாழைக்காயை சேர்த்ததுக்கப்புறம் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்போ வந்து நமக்கு நல்லாயிருக்கும். பச்சை வாசம் இல்லாமல், வாழைக்காயோட வாசம் இல்லாமல் நமக்கு நல்லாயிருக்கும் வாழைக்காய் போட்டு. அவ்வளோதான். நமக்கு இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம தேங்காய், சீரகம், பூண்டு, வரமிளகா வந்து தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிரும். இந்த தேங்காய், சீரகம், பூண்டு, வரமிளகா இல்லை பூ வரமிளகா பதிலா பச்சை மிளகாயும் போடலாம். நம்ம இதை இப்படி குறை குறைன்னு அரைச்சி ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா நம்ம எல்லா பொரியலும் செய்யும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். டெய்லி வந்து அரைச்சிட்டு இருக்க வேண்டாம், நம்ம அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலையை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பாரும் வாழைக்காய் புட்டும் திருநெல்வேலி ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் சமையல் தான், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.